இப்போ நான் பார்க்க போகிறது 9th maths first chapter example sum 1.9 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? X equal A comma B comma C comma X comma Y comma Z கொடுத்துருக்காங்க. என்ற கணத்தின் உட்கணங்களின் எண்ணிக்கையையும் தகு உட்கணங்களின் எண்ணிக்கையும் காண்க. சரிங்களா? இப்போ எக்ஸ்ன்ற ஒரு கணத்தை வச்சு இதுக்கான உட்கணங்களோட எண்ணிக்கை என்ன, தகு உட்கணத்தோட எண்ணிக்கை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, இப்போ எக்ஸு கணத்தை நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதுக்கான உறுப்பு அங்கே எத்தனை இருக்குது? 1, 2, 3, 4, 5, 6 இருக்குது. இப்போ உறுப்புகளின் எண்ணிக்கை நம்ம எப்படி எழுதுவோம்? N of X equal எத்தனை இருக்குது? 6ன்னு எழுதுவோமா? இந்த என் ஆஃப் எக்ஸை வந்து எப்படி எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா எம் ஒன்று எடுக்கலாம். சரிங்களா? M equal n of x, இதோட எண்ணிக்கை தான் நமக்கு 6. ஃபஸ்ட்டு உட்கணங்களின் எண்ணிக்கை பார்க்கலாமா? உட்கணங்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கான formula n into P of x equal ரெண்டின் அடுக்கு எம். இது ஃபார்முலா பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அப்போ ஈக்குவல் 2 இன்ட்டு எம் என்ன? உறுப்புகள் எண்ணிக்கை 6. அப்போது ரெண்டின் அடுக்கு 6. இது ஃபார்முலா பிளாக்ல எழுதிக்கோங்க, உட்கணங்களின் எண்ணிக்கைக்கான ஃபார்முலா. இப்போ ரெண்டின் அடுக்கு 6ன்னா 2 வந்து 6 தடவை பெருக்கணும். இப்படி 2 into 2 into 2 into 2 into 2 into 2, 6 தடவை பெருக்கியாச்சா? இப்போ 2 2 4, 2 இன்ட்டு 2 4, 2 இன்ட்டு 2 4, 4 இன்ட்டு 4 16, 16 இன்ட்டு 4 64. இப்போ உட்கணங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 64. சரிங்களா? அடுத்து பாருங்கள், தகு உட்கணங்களின் எண்ணிக்கை. இப்போ தகு உட்கணங்களின் எண்ணிக்கைக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். N into P of x minus 1. உட்கணங்களின் எண்ணிக்கைக்கும் தகு உட்கணங்களின் எண்ணிக்கைக்கான வித்தியாசம் பார்த்துக்கோங்க ஃபார்முலாவுக்கு. ஈக்குவல் ரெண்டின் அடுக்கு எம் மைனஸ் 1. இங்கே மைனஸ் 1 நம்ம ஆட் பண்ண மாட்டோம், இங்கே ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் ஃபார்முலா பாருங்கள். ஈக்குவல் ரெண்டின் அடுக்கு எம் என்ன? எண்ணிக்கை மேலே 6 எடுத்துருக்கோமா? இப்போ 6 மைனஸ் 1. இப்போ ரெண்டின் அடுக்கு 6ன்னா சேம் அதுதான், ரெண்டின் அடுக்கு 6ன்னும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 64 கிடைக்கும். அப்போ 64 மைனஸ் 1 லெஸ் பண்ணால் எவ்வளோ? 63. அப்போ தகு உட்கணங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 63. சரிங்களா?